எல்லோருக்கும் இனிய வணக்கம். தினமும் நம்ம பூஜை பண்ணுறோம். நல்லா வாசல் தெளித்து பூஜை அறையில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு கோலமெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணுறோம். ஆனால் பூஜை பண்ணும்போது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், மனசு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். பூஜை பண்ணுவதற்கு முன்னாலேயும் சரி, பூஜை பண்ணும்போதும் சரி, பூஜை பண்ணிட்டு வந்த பிறகும் சரி, மனசு எப்படி இருக்கணும் அப்படி என்றால், மனசு எப்படி இருக்கணுமா? சந்தோஷமாக இருக்கணுமா. துக்கத்தோடு பூஜை பண்ணப்படக்கூடாது, அழுதுகிட்டே பூஜை பண்ணக்கூடாது. அடுத்தது, பூஜை பண்ணிட்டு வந்தவனே ஏற்கனவே இருக்கிற கஷ்டத்தை விட அதிக கஷ்டமாக மனசு என்ன பண்ண உணரக்கூடாது இல்லையா? ஏற்கனவே ஒரு கல் தூக்கிட்டு இருக்கிறோம்னா இப்போ ரெண்டு கல் தூக்குற மாதிரி ஒரு சுமை அழுத்தக்கூடாது. அப்போ பூஜை என்பது நம்முடைய மனதின் துக்கங்களை எல்லாம் போக்கடிக்க செய்து நமக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை தரக்கூடியது. நல்ல அழகாக பகவானையே நினைத்து அவனுடைய திருவடியே நினைத்து பூஜை செய்பவர்களுக்கு கஷ்டங்கள் அணுகாது. அணுகாது என்று சொன்னால் வரும், அது பாட்டுக்கும் போயிடும். அந்த கஷ்டங்கள் ஒன்றும், அதாவது கஷ்டம் கஷ்டப்படும். ஒரு பரம பாகவதன் எப்பவும் மனதில் சந்துஷ்டியோடு இருப்பான். அப்படி என்றால் அவனுக்கு இறையருள் கிடைத்து விட்டது, பூஜை பலன் தர ஆரம்பித்து விட்டது. அப்போ பூஜை பலன் தர ஆரம்பித்து விட்டவர்கள் இந்த அக்கப்பொருளெல்லாம் ஈடுபட மாட்டாங்க. அக்கப்பொருள்னு சொல்கிறோமிலே அஞ்சு பைசா பிரயோஜனம் இல்லாதது. அடுத்தவர்கள் வாழ்வை பற்றி சிந்திப்பது, அவன் இப்படி தப்பு பண்ணுறான், இவன் எப்படி தப்பு பண்ணுறான், இவன் என்ன பண்ணுறான், அவன் என்ன பண்ணுறான், இதுக்கெல்லாம் நேரம் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு எங்கே பார்த்தாலும் கண்ணன் தான், எதை பார்த்தாலும் கண்ணன் தான். அவர்களுக்கு தன்னுடைய ஆத்மாவினுடைய அந்த சந்தோஷத்தின் அடிப்படையிலே எப்படி இருக்கும்? இந்த உலகமெல்லாம் ஆனந்தமயமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் பூஜையே தவிர இருக்கிற கஷ்டத்தை அதிகப்படுத்திக்கிறதுக்கு பூஜை கிடையாது. இதை நான் சொல்லலை, இதை ஆண்டாள் நமக்கு சொல்லித்தரா. கீழ்வானம் வெள்ளன்று எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம். ஒரு ட்ரமட்டிக் சப்ஜெக்ட், அற்புதமான சப்ஜெக்ட் திருப்பாவை. கீழ்வானம் வலுத்து விட்டது, எருமை சிறுவீடு, சிறுவீடு பெருவீடுன்னுட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டாள் வந்து பிராமண பெண்ணு. ஆனால் பாடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயர் குலத்திலே அவர்களுடைய வாழ்வியலில் இருக்கக்கூடிய சில உண்மைகளை எல்லாம் குடைந்து குடைந்து தெளிந்து தெளிந்து இவளை இதில் சொல்லியிருக்கிறார். அப்போ சிறுவீடு பெருவீடு என்னன்னா பெருமேய்ச்சல் சிறு மேய்ச்சல் அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. பனிப்புல் மேய்தல் ரொம்ப நுட்பமான விஷயம். ஏந்திரிச்ச உடனே அந்த புல்லில் பனி இருக்கும் இல்லையா மார்கழி விடியல்ல, அந்த பனிப்புல்லை சாப்பிட்டா பால் நிறையா கறக்கும். இது அவர்களுக்கே தெரிஞ்ச ஒரு தொழில்நுட்பம். இப்போ சொல்கிறா, முதல்ல பெருமேய்ச்சலுக்கு முன்னாடி பாலை கறக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்களாம், சிறு மேய்ச்சல், அதுதான் சிறு வீடுன்னுட்டு அர்த்தம். இலக்கியத்தில் சிறு வீடு பெருவீடுன்னுட்டு.
எருமை சிறு வீடு மேய்வான். எருமைங்கிறது ஒரு பொதுவான சொல், அங்கே எல்லாமே இருக்கு. எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனகான். பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் அந்த பசுப்புல், பசு வந்து புல் மேயுது, பனிப்புல் மேயுது பாரு, நீனே ஏந்திரிக்காமல் இருக்கிறியேன்னுட்டு இந்த பெண்ணை பார்த்து கிளப்பி விடுறான். அதனால் கீழ்வானம் வெள்ளென்று கிழக்க வானம் வெளுத்து போச்சு, இங்கே பசுக்களெல்லாம் பனிப்புல் மேயுது, நீ என்ன எழுந்திருக்காமல் இருக்கிறியே இவ்வளோ ஆன பிறகும். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான். உடனே எல்லாம் வெளுத்துருச்சு, எல்லாம் போயிட்டாங்க இல்லையா, நீங்களும் போக வேண்டியதானே, ஏன் என்னை எழுப்புறதுக்காக வந்தீங்கன்னுட்டு அந்த பொண்ணு கேட்கும்போது சொல்கிறா, ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறா. என்ன சொல்கிறா? எல்லாம் போயிட்டாங்கங்கிறது வாஸ்தவம் தான், ஆனால் அடியே நீ இல்லையேங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அடடா ஒருத்தி குறையிறாளே எங்கிறது தெரிஞ்ச உடனே உன்னை அழைச்சிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு எங்களுக்கு மனசு வரல, ஆனால் தான் உன்னை அழைச்சிட்டு போகிறதுக்காக வந்தோம். மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை காத்து. அப்படியே நில்லுங்க, அந்த பிள்ளைய நாங்கள் அழைச்சிட்டு வந்துடுறோம் அப்படின்னு உன்னை அழைச்சிட்டு போகிறதுக்காக வந்தோம், நீ என்ன கோச்சிக்கிறியேங்கிறாங்க. மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் மீதி இருக்கிறவெல்லாம் வந்து போவான் போகின்றாரை காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம். உன்னை கூவான், உன் வீட்டு வாசல்ல வந்து நிற்கிறோன்னுட்டு அர்த்தம். உன்னை கூட்டிகிட்டு போவாட்டி எங்களுக்கு மனசு சரியில்லைன்னுட்டு அர்த்தம். அப்போ என்ன ஒரு விஷயம் தெரியுது தெரியுமா? அதாவது இறையடியார்களெல்லாம் எப்பொழுதும் ஒரு குழுவாக இருப்பார்கள். ஆத்ம பந்துக்கள் ஒருவரை ஒருவர் விட்டு தரமாட்டார்கள். நீயும் நாராயணனுடைய அடிமை, நானும் நாராயணனுடைய அடிமைன்னா நீ எந்த கேஸ்டாக இருந்தானா நான் எந்த கேஸ்டாக இருந்தானா, நீ என்ன அதிகாரியாக இருந்தானா நான் என்ன அதிகாரியாக இருந்தா, நீ கோடீஸ்வரனாக இருந்தானா பிச்சைக்காரனாக இருந்தானா, எல்லாம் ஒன்று தான். இதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது என்கிற ஒரு ஒரு சோஷியல் பேலன்ஸ், ஒரு சமூக சமத்துவத்தை ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே ஆண்டாள் சொல்லிட்டான். உன்னை கூவுவான், யாரையும் விட்டுட்டு போகக்கூடாது, ஒரு ஆள் பட்டினி கிடந்தா கூட எல்லாம் பட்டினி கிடக்கிற மாதிரி அப்படிங்கிற ஒரு சிந்தனை வருது இல்லையா இதில் மறைமுகமா. உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய், எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கக்கூடியவளேன்னு அர்த்தம். குதூகலம்ங்கிறது கோதுகலம். பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை. கேசவன் சொன்னோம் இல்லையா, மாவாய் பிளந்தானை, மாவாய் பிளந்தானை, ஒரு குதிரையை ரெண்டாக கூறு போட்டான்னு அர்த்தம். அப்படி ஒரு அரக்கன் வந்தான் குதிரை வடிவத்தில், அது கேசின்னு அரக்கன். மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய சாணூரன் முஷ்டிகன் என்று ரெண்டு பேர். கண்ணன் வந்தால் ஒழிச்சு கட்டணுன்ட்டு கம்சன் ரெடி பண்ணி வச்சிருக்கிறான்.
அவன் பட்ட பாடு கண்ணனிடத்துல இருக்கே, இந்த குழந்தை தானே சும்மா சுண்டு விரலால தூக்கி வீசிடலான்னு நினைக்கிறான். யார் இந்த ரெண்டு அடியாட்களும்? சாணூர முஷ்டிகள். ஆனால் கண்ணன் அவர்களை பந்தாடுவதை பார்த்து அவர்கள் தேகம் நரம்பு எலும்பு எல்லாம் முறிஞ்சு போச்சு. ஐயோ இவங்கிட்ட போய் மாட்டிக்கிட்டோமேன்னு. நான் சொன்னேன் இல்லையா, பகவானுடைய நாமத்தை சொன்னால் கஷ்டம் கஷ்டப்படும். சாணூரக முஷ்டிகாள் என்கிற கஷ்டம் பகவானை கஷ்டப்படுத்த வந்தது. ஆனால் பகவான் கொடுத்த கஷ்டத்தில் அந்த கஷ்டமாகிய சாணூர முஷ்டிகள் கஷ்டப்பட்டார்கள். கஷ்டம் கஷ்டப்படும், இடும்பைக்கு இடும்பை படுப்பர். அது புரியாம வந்துட்டாங்க. மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை, தேவர்களுக்கெல்லாம் தலைவன். சாந்தோக்கிய உபனிஷத் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவாய்மொழியில முதல் பாசுரமே உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன் அயர்வரும் அமரர்கள் அதிபதி தேவாதி தேவன். அந்த தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால், அவனை போய் பார்த்தோம்னா ஐயையோ நம்முடைய பக்தர்களெல்லாம் வந்துட்டாங்களே, ஆ ஆ என்று ஆராய்ந்து அருளையலோரம்பாவாய். எதுக்காகவோ வந்திருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன கஷ்டம் தெரியலையே. அவனே கேட்பானா, நம்மளை தேடி வரணும்னா என்ன கஷ்டம் வந்தது? இந்திரன் தேடி வந்த பொழுது சரி மகாபலி இவன் ராஜ்யத்தை எடுத்துக்கிட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டா அதனால தான் வந்திருக்கிறாங்கிறது தெரிஞ்சுக்கிறான் இல்லையா? இது என்னுடைய அன்பர்களுக்கு என்ன கஷ்டம்னு பதறி போயிடுவானா. நீங்கள் சுகமாக இருக்கிற வரைக்கும் ஒன்றும் கிடையாதுங்க. எங்கேயோ வெளியூரில் இருக்கிறாங்க, அவங்க சுகமாக இருக்கிறதால ஃபோன் வர்றது கிடையாது. திடீர்னு ஒரு ஃபோன் வந்தால் என்ன கஷ்டமானு தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இவர்களுக்கு என்ன கஷ்டம்னுட்டு தெரியலையே, ஆ ஆ என்று ஆராய்ந்து அருள் செய்வதற்காக வருவானா. அப்போ பகவானிடத்தில் போய் அவனே நமக்கு அருள் செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் அவன் வாசல் கடை பற்றி அந்த கோயிலில் போய் நின்றுட்டா இந்த அடியார்களுக்கு என்ன கஷ்டம் வந்ததோ என்று அவன் கஷ்டப்படுவான். அதனால் நம்முடைய கஷ்டத்தை அவன் தீர்ப்பதற்கு தயாராக இருப்பான். அதனால் பூஜை செய்கின்ற பொழுது நம்முடைய கஷ்டத்தை பகவான் தீர்த்து விடுவான் என்கிற நம்பிக்கையோடு செய்யுங்கள். கஷ்டம் தீர்ந்து விட்டது என்கிற ஒரு குதூகலத்தோடு சந்தோஷத்தோடு செய்யுங்கள். அதுதான் பூஜையினுடைய அமைப்பு. அந்த பூஜையினுடைய அமைப்பை இதில் ரொம்ப அழகாக சொல்லித்தரா ஆண்டாள். இந்த பாசுரத்திலே குதூகலமுடையவள் கிருஷ்ண குதூகலம் என்பது நம்மாழ்வாரை குறிக்கும் என்பதனாலே இந்த பாசுரத்தின் மூலமாக நம்மாழ்வாரை எழுப்புகின்றாள் என்று நம்முடைய ஆச்சாரியர்களெல்லாம் இதற்கு உரை சொல்லி இருக்கின்றார்கள். அதையும் மனதிலே கொள்ளுங்கள். சந்தோஷமாக வழிபடுங்கள். சந்தோஷம் உங்களை வியாபித்து கொள்ளும்.